Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். இந்த நாளிலே விசேஷமாய் இந்த யோவான் நிருபத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த வார்த்தைகளின் மூலியமாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். உங்களுடைய கருத்துக்களை இந்த அலைபேசியிலே நீங்கள் தெரியப்படுத்தலாம். நல்ல கருத்துக்களை தேவன் இந்த வார்த்தையின் மூலியமாய் என்னோடு பேசினார், என்னை நடத்தினார், இந்த வார்த்தையிலே நாங்கள் பலப்பட்டிருக்கிறோம் என்று விரும்புகிறவர்கள் நீங்கள் நியூ ஹோப் அசம்பிளி சபையிலே உள்ள இந்த வாட்ஸ்அப் குரூப்பில், இந்த சர்ச் குரூப்பில் நீங்கள் பதிவிடலாம். அல்லது என்னுடைய தொலைபேசி எண்ணிலே நீங்கள் வாட்ஸ்அப்பாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை பதிவிடலாம். பார்க்கும்படி நாம் எடுத்துக்கொண்ட வார்த்தைகளை தியானிப்போம். பிள்ளைகளே, இது கடைசி காலமாயிருக்கிறது. அந்த கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்த கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். அதனாலே இது கடைசி காலம் என்று அறிகிறோம். ஆம், அதனாலே இது கடைசி காலம் என்று அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் நம்முடைய தேசங்களிலே பார்க்கிற பொழுது, நம்முடைய தேசம் மாத்திரமல்ல, உலகளாவிய காரியங்களிலே பார்க்கிற பொழுது அநேகர் தங்களை கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய நபர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது கிறிஸ்துவின் நாட்களிலிருந்து அது சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. எப்படி இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த உலகத்தில் நடைபெறுகிறது என்று சொன்னால், பிசாசானவன் அவன் ஒளியின் தூதன் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அந்த கிறிஸ்துகள் என்று சொன்னால் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின்படி நீங்கள் படித்து பாருங்கள். இதில் இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால், அந்த கிறிஸ்து கிறிஸ்துவை எதிர்ப்பவன், ஆனால் தன்னை கிறிஸ்து என்பான். நிச்சயமாக அவன் தன்னை தேவன் என்று உறுதியாக சொல்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நாம் அநேக சபைகளிலே நாம் பார்க்கிற சில காரியங்கள், வஞ்சிக்கிற ஆவியை உடையவர்கள் வஞ்சகமாக சபைகளிலே இருந்து கொண்டு தேவனுடைய நாமத்தை ஆராதிக்கிறேன் என்கிற பெயரிலே சபைகளிலே குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குகிறவர்கள், இவர்களும் ஒரு விதமான அந்த கிறிஸ்துகள் தான். பிசாசனுடைய ஏஜென்ட்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். தன்னை அறியாமல் அந்த ஆவிகளுக்கு இடம் கொடுத்து அவர்களால் சபைகளிலே இடையூறுகளும் இன்னல்களும் அதை அந்த ஊழியத்தை அழிக்கும்படியாக எழும்புகிற ஒரு காரியங்களாக காணப்படும்.
ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறபடி கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் என்கிற வார்த்தைகள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அன்பற்ற நிலை, எங்கு பார்த்தாலும் விரக்தி, எங்கு பார்த்தாலும் வாழ்வாதாரத்திற்குரிய காரியங்கள் ஒன்றும் நடைபெறாத ஒரு சூழல். ஆனால் நான் ஒன்று உங்களுக்கு சொல்லுகிறேன், இவைகள் எல்லாம் சபைக்குள்ளும் நடந்தாலும் கிறிஸ்துவை உடையவர்களிடத்திலே, அதாவது கிறிஸ்துவை உண்மையாக தன்னுடைய வாழ்விலே தரித்திருக்கிற ஒரு மனிதனிடத்திலே அல்லது தேவ பிள்ளையினிடத்திலே எப்படிப்பட்ட ஒடுக்குதல், எப்படிப்பட்ட விரக்திகள் கடந்து வந்தாலும் அது அவர்களை ஒன்றும் செய்ய மாட்டாது. நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவை உடையவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவினை அடிச்சுவடுகளாய் பின்பற்றி வருகிறவருடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட போராட்டங்கள் சூழ்நிலைகள் வந்தாலும் அவர்களை அது அணுகுவது இல்லை. வியாதியாக இருக்கட்டும், தரித்திரமாக இருக்கட்டும், வறுமையாக இருக்கட்டும், குழப்பமான சூழலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நான் ஆணித்தரமாக சொல்லுகிறேன், இந்த கொரோனா என்கிற ஒரு வைரஸ் மூலியமாக சபைகள் மூடப்பட்டது, தேசம் மூடப்பட்ட ஒரு நிலையில் காணப்பட்டது. ஆனாலும் கர்த்தரை பின்பற்றின, உண்மையாய் கர்த்தரை பின்பற்றின அவருடைய ஜனங்களுக்கு ஒரு தீங்கும் தீமையும் வரவில்லை. இதிலே அநேக ஊழியர்கள் மரித்து போனார்கள், விசுவாசிகளும் மரித்து போனார்கள். நான் அப்படிப்பட்டவர்களை சொல்ல வரவில்லை. இந்த காலகட்டத்திலே கிறிஸ்துவை உடையவன், நான் கிறிஸ்தவன் என்பவன் அல்ல, கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே அவன் தரித்திருக்கிற ஒரு மனிதன், அவனுடைய வாழ்விலே எந்த ஒரு தீமைகளும் வியாதி பலவீனங்களும் அணுக முடியாது. கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அதை மேற்கொள்வதற்கு தேவ வல்லமை உடைய மனுஷனாக இருக்கிறான். இது கடைசி காலம் என்பது உண்மை. எப்படி என்று சொன்னால், கிறிஸ்துவை மறுதலிக்கிற ஒரு கூட்டம், நானே கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், இன்னும் கிறிஸ்தவ விசுவாசிகளை வஞ்சிக்கக்கூடிய சில ஆவிகள், வாலிபர்களை வஞ்சிக்கக்கூடிய ஆவிகள், தேவனுடைய வார்த்தையை கொண்டே வஞ்சிக்கக்கூடிய சில ஆவிகள், இப்படியெல்லாம் இன்றைக்கு தேசத்தையும் சபைகளையும் கெடுத்து கொண்டிருக்கிற பொல்லாத ஆவிகள், கீழ்ப்படியாமையின் ஆவிகள், முரட்டாட்டமுள்ள ஆவிகள், எதிர்த்து நிற்கிற ஆவிகள், வஞ்சகத்தின் ஆவிகள், அன்பில்லாத ஒரு ஆவிகள், இவைகள் எல்லாம் தேசத்திலும் சபையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கிற பொழுது கிறிஸ்துவனுடைய வருகை அது அதிசீக்கிரமாய் இருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.
கிறிஸ்துவனுடைய வருகையிலே நாம் ஆயத்தமாக வேண்டும் என்று நான் சொல்லவே இல்லை. நாம் எப்பொழுதும் ஆயத்தத்தோட இருக்க வேண்டும் என்பதை நான் வலியுறுத்துகிறேன். கிறிஸ்து வருகிற பொழுது அவர் வரட்டும், நான் கிளம்புறேன், அவ்வளவுதான், அப்படி இருக்கணும். அவர் வரணும், நான் இன்னும் இந்த பாவத்தை விடல, இந்த காரியத்தை செய்யல, அதை நான் செய்து முடிக்கல அப்படின்ற காரியம் இல்லை. அவர் வருகிறார் என்று சொன்னால் நாம் எப்பொழுதும் ஆயத்தம் நிறைந்தவர்களாக, ஆயத்தப்படுகிறவர்களாக அல்ல, ஆயத்தம் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த உலகத்திலே பிசாசனுடைய சகல காரியங்களும் அவனுடைய தந்திரங்களும் சூட்சகங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உண்மையாகவே அவைகள் எல்லாம் நம்முடைய கண்களுக்கு முன்பதாகவே காணப்படுகிறது. வேதம் சொல்கிறபடி இது கடைசி காலமாய் இருக்கிறது. அந்த கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்த கிறிஸ்துகள் இருக்கிறார்கள். ஆம், நானே கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய அந்த கிறிஸ்துகள் இந்த உலகத்திலே ஏராளமானவர்கள் உண்டு. ஆனால் இது கடைசி காலம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆதி நாள் முதற்கொண்டு இது கடைசி காலம், கடைசி காலம் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், உண்மை. ஆனால் தேவனுடைய வருகையும் அவருடைய இரண்டாம் வருகையோ அல்லது அவருடைய ரகசிய வருகையோ இதை நாம் பரிசீலிக்க முடியாத அளவில் அவர் எப்ப வந்தாலும் நாம போகிறதற்கு நாம் எப்பொழுதும் ஆயத்தத்தோடே இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையை உணர்ந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு சரியானபடி நாம் ஆவிகளை பகுத்தறியக்கூடிய நபர்களாக நாம் காணப்படுவோம். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதனைகள் எல்லாம் எழும்பி வந்தாலும் கர்த்தர் நம்மை சரியாக அவருடைய வசனத்தின் மூலியமாக அவர் நம்மை நடத்தி செல்வார் என்பது ஆச்சரியமான ஒரு காரியம். நிச்சயம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.